வைதல் ஜிபாலு சுய்யிரத், மலைகள் பெயர்க்கப்படும். வைதல் இஷாரு உத்திலத், கருவுற்ற ஒட்டகங்கள் கவனிப்பாரின்றி விடப்படும். வைதல் உஹூஷு ஹுஷிரத், விலங்குகள் எல்லாம் ஒன்று திரட்டப்படும். வைதல் பிஹாரு சுஜ்ரத், கடல்கள் தீ மூட்டப்படும். வைதல் நுஃபூசு சுவ்விஜத், உயிர்கள் எல்லாம் உடலோடு ஒன்று சேர்க்கப்படும். வைதல் மௌதத்து சுயிலத் பிஅய்யி தம்பின் குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தை ஏன் இவள் கொல்லப்பட்டாள் என்று கேள்வி கேட்கப்படும், விசாரிக்கப்படும். அப்படி கடுமையான ஒரு நிகழ்வு நடந்து அரங்கேறி இந்த உலகத்தை அழித்து உலக மக்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று திரட்டி அந்த நீதிமன்ற விசாரணை நாளில் நிறுத்துவான். அந்த பீதியை, அச்சத்தை அதிகப்படுத்துகிற வகையிலே துன்பத்திற்கு மேல் துன்பம் உங்களுக்கு அருகாமையிலே சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்படும். பக்கத்துல சூரியன். அல்லாஹ் சொல்ல, மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், என்னுடைய சொந்த வார்த்தைகள் அல்ல, நாம் பேசுகிற கதைகள் அல்ல, பொதுவான மேடைகளில் பேசப்படுகிற வேறு வேறு மத நம்பிக்கைகளின் கூட்டங்களில் சொல்லப்படுவதை போல வெறும் கதைகளோ கற்பனைகளோ யாரோ ஒரு மனிதன் எழுதி சென்ற எழுத்தின் ஏடுகளை உங்கள் முன்னால் நான் வாசிக்கவில்லை. உண்மையை மட்டுமே பேசுகிற, உங்களையும் என்னையும் படைத்திருக்கிற சர்வ வல்லமை பொருந்திய நாளை என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை தெளிவாக அறிந்து வைத்த உண்மையை பேசுகிற அல்லாஹ் சொல்லுகிற செய்தி என்கிற கவனத்தோடு இந்த செய்திகளை உள்வாங்குங்கள். சொல்லுகிறான் அல்லாஹ், யா அய்யுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும், மனிதர்களே உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அலீம், அந்த கியாமத் நாளின் பயங்கரம் இருக்கிறதே அதிபயங்கரமானது. யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்லிஅத்தின் அம்மா அர்லஅத், கருவுற்றிருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கருவை மிக லேசாக இறக்கி வைத்து விடுவாள். கரு எப்படி லேசா இறக்கி வைக்கப்படும்? லேசா நடக்காது. அந்த நாளின் பீதி, அந்த நாளினுடைய கவலை, அந்த நாளின் துக்கம், வயிற்றுல இருக்கிற அந்த குழந்தை வெளியில வர்றதே தெரியாது என்கிற அளவிற்கு பீதி வயப்படுத்தப்படுகிற நாள். சூரியன் அருகாமையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிற இந்த பூமி, மண் தரையாக இருக்கிற பூமி செம்பு தரையாக, காப்பர் செம்பு தரையாக மாற்றப்படும். கால்கள் கொதிக்க, மேலிருந்து வெப்பம் கொட்ட, உடலிலிருந்து வியர்வை கொப்பளிக்க நபிகளார் வர்ணிக்கிறார்கள். சில மனிதர்கள் நடந்து வருவார்கள், அவர்களுடைய உடலிலே வியர்வை வடிந்து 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 அவர்களின் கரண்டை கால்கள் ஆற்றிலே நனைந்து வருவதை போல கரண்டை கால்கள் நனைய.